வணக்கம். கேந்திர ஆதிபத்திய தோஷம் யாருக்கு பாதிக்கும், யாருக்கு பாதிக்காது பற்றி பார்க்கலாங்க. இப்போ கேந்திர ஆதிபத்திய தோஷம் என்றால் என்ன அப்படின்னா, கேந்திரங்களுக்கு அதிபதியாக சுப கிரகங்களே வந்து அங்கே ஆட்சி பெற்று நின்றிருந்தால் அவங்களுடைய திசா காலங்களில் கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புண்டு. இப்போ உதாரணத்துக்கு தனுசு லக்னத்தை எடுத்துக்கலாம். இப்போ தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதியான குரு பகவான் லக்னத்துக்கு நாலாம் இடமான மீனத்தில் ஆட்சி பெற்று நாலாம் இடம் கேந்திரத்தில் வர அமைப்புங்க. அந்த கேந்திரத்தில் ஆட்சி பெற்று தனித்து நின்று திசை நடந்தால் இது கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை ஏற்படுத்தும். இப்போ வந்து பாதிக்காத தன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டால், இப்போ அந்த குருவோட ஏதாவது ஒரு கிரகங்கள் இணைந்திருக்கும் பட்சத்தில் அல்லது அந்த குரு வக்ரமாகி இருக்கும் பட்சத்தில் இது கேந்திர ஆதிபத்திய தோஷத்தில் வராமல் அது யோகமாக பேசக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இந்த குரு மட்டும் இல்லைங்க, புதனுக்கும் சுக்கிரனுக்கும் இந்த மாதிரி வளர்பிறை சந்திரனுக்கும் கேந்திர ஆதிபத்திய தோஷம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.